நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சம்பூர்ணம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன்.
அக்குபஞ்சர்
நம்ம வைத்தியத்துல மருந்து மாத்திரை இல்லாமயே ஈஸியா எளிமையா குணப்படுத்த முடியுங்க. நீங்க என்னை தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து. தொடர்பு கொண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய அலுவலகத்திற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிடர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஜோதிடர் ஜோதிடர்கள் பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு விதமா பேசியுள்ளாங்க ஐயா.
அடுத்தது புதனின் காரகத்துவம் மற்றும் செயல்பாடுகளை பற்றி சற்று விளக்கமாக கூறுங்கள்.
புதன் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான கோள். இது குறிக்கக்கூடிய செயல்பாடுகள் கல்வி, குதிரைகள், கருவூலம், கணிதம், மெய்யறிவு, நுட்ப அறிவு, பேச்சு, அந்தணர், காலாட்படை, எழுதுதல், புத்தாடை, சிறப்பான அரண்மனை கட்டிடம், பச்சை வண்ணம், சிற்ப வேலை, ஜோதிடம், புனித பயணம், அறிவார்ந்த சொற்பொழிவு, இளகிய மனம், வேதாந்த தத்துவம், தாய்வழி பாட்டனார், தீய கனவு, அலி, வடக்கு முகம், தோல், ஈரம், வெண்கலம் போன்றவை, துறவரம், பருவகாலம், அழகிய மாளிகை, மருத்துவர், கழுத்து, உடற்பயிற்சி, குழந்தை, வளைந்த நேர்மையற்ற பார்வை, சொர்க்கம், பணிவு, தந்தை வழி உறவு, அச்சம், ஆடல், பக்தி, நகைச்சுவை உணர்வு, காலையில் வலிமை, ஹேமந்த ருது, சொறி, அமைதி, கலக்கமின்மை, நாபி, குடும்பச் செழிப்பு, கலப்ப பொருள்கள், தெலுங்கு மொழி புலமை, விஷ்ணு வழிபாடு, சூத்திரர்கள், பறவை, மறுபிறப்பு, மொழிப்பற்று, திசைகள், அதர்வண வேதம், மொழிப்பற்று, கோபுரம், தூசி, தோட்டம், பெண்ணின் இன உறுப்பு, அனுகூலம், நன்மை, கிராமங்களில் நடமாட்டம், நடுநிலைமை, வடமேற்கு திசையில் நாட்டம், இதிகாச புராணங்களில் நிபுணத்துவம், இலக்கணம், நவரத்னங்களை தரம் பிரிப்பதில் நிபுணர், கற்றவர், தாய்வழி மாமன், புனித பிரார்த்தனை, யந்திரம் மற்றும் மந்திர தாயற்று, ராஜதந்திரம். மற்ற கோள்கள் பகலிலும் இரவிலும் தனித்தனியே செயல்படும். புதன் ஒருவரே இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படும் ஒரு சிறப்பான கோளாகும். இந்த கோள் நட்பு நிலையில் இருந்தாலே குழந்தைகள் ஜாதகத்தில் கல்வி நன்கு அமையும், முதியவர்கள் ஜாதகத்தில் தொழில் நன்கு அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயா, அடுத்து வியாழன் என்கிற குரு குருவின் காரகத்துவம் மற்றும் செயல்பாடுகளை பற்றி சற்று விளக்கமாக கூறுங்கள்.
நவக்கோள்களிலேயே முழுமையான சுபர் என்று கூறப்படுபவர் குரு.